அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மெய்யும் பொய்யும். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹசன் இப்னு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள். உனக்கு சந்தேகம் அளிப்பதை விட்டுவிட்டு சந்தேகம் அளிக்காதவற்றின் பக்கம் சென்றுவிடு. உண்மை அமைதியை தரும், பொய் சந்தேகத்தை வளர்க்கும். இந்த செய்தி நசாயி என்ற நூலிலே 5711 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு நாம் பயமில்லாமல் நிம்மதியாகவும் அமைதியாகவும் வாழ வேண்டும் என்று விரும்புகின்றோம். அந்த அமைதியாக வாழ்வதற்குண்டான நிலை பேச்சிலும் செயல் அனைத்திலும் உண்மையாக இருப்பவர்களுக்குத்தான் அமையப்பெறும். பேசுகின்ற பேச்சிலோ செயல்பாடுகளிலோ உண்மைக்கு புறம்பான ஒன்று வந்துவிட்டால் கூடவே சேர்ந்து அச்சமும் வந்து சேர்ந்துவிடும். காரணம், ஒரு சூழ்நிலையை சமாளிப்பதற்காக உண்மைக்கு புறம்பான ஒன்றை சொல்லிவிட்டால் அந்த பொய்யை பாதுகாப்பதற்காக தினம் தினம் சிரமப்பட வேண்டும். யாரும் தெரிந்து கொள்வார்களோ, அதன் மூலமாக நம்முடைய மானத்திற்கு இழுக்கு ஏற்பட்டு விடுமோ, நம்முடைய கண்ணியம் குறைந்து விடுமோ, நம் குறைகளை யாரும் கண்டுபிடித்து விடுவார்களோ என்று பயந்து கொண்டே வாழ வேண்டிய நிலை ஏற்பட்டுவிடும். ஆனால் மெய்யாக பேசும்போது அவ்வாறான சிரமங்கள் ஏதும் நிகழ்வதற்குண்டான சாத்தியக்கூறுகளே வராது. இதனை தவிர நாம் யாரிடமாவது பொய்யுரைத்து அது நிரூபிக்கப்பட்டால் நம் மீது மற்றவர்களுக்குள்ள நம்பிக்கை மற்றும் சமூகத்தில் உள்ள நன்மதிப்பு ஆகியவற்றை இழக்க நேரிடும். அதன் பின்னர் நாம் உண்மையே கூறினாலும் மக்கள் அதை இலகுவாக ஏற்றுக்கொள்வதற்கு மறுப்பார்கள்.
மெய்யானது பல எதிர்ப்புகளை தேடித்தந்தாலும் அதுவே நம்மீதான நம்பிக்கையை கட்டி எழுப்பும். இஸ்லாமும் அப்படித்தான் தெளிவுபடுத்துகிறது. உண்மைக்கு புறம்பாக சொல்பவருடைய சாட்சி, அந்த சாட்சியம் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒருவர் பொய் சொன்னார் என்ற சந்தேகம் எழுந்தால் அவர் அறிவிக்கக்கூடிய நபிமொழிகளை கூட ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று இஸ்லாம் அறிவுறுத்துகிறது. இன்றைக்கு பொய் என்பது சிலருடைய நாவில் சர்வசாதாரணமாக வந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில்தான் உள்ளது. அவர்களுக்கே தெரியாமல் அவர்களுடைய நாவில் பொய் வந்துவிடும். அதை தவறு என்று நிறைய பெயர் நம்மில் நினைப்பதில்லை. மனிதர்கள் செய்யக்கூடிய குற்றங்களில் அந்த குற்றங்களை இரண்டு வகையாக பிரிப்பதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. ஒன்று குற்றம் என்று தெரியும், இரண்டாவது குற்றம் என்றே தெரியாது, குற்றம் என்ற உணர்வே இருக்காது. இந்த இரண்டாவது வகையைச் சேர்ந்ததுதான் பொய் என்பது. இன்றைக்கு சிறியவர் பெரியவர் என்ற பாரபட்சம் இல்லாமல், ஆண் பெண் என்கின்ற வித்தியாசம் இல்லாமல் பொய் பலரிடத்திலே கலந்து கிடக்கின்றது. எல்லா துறைகளிலேயுமே சிலர்கள் இப்படித்தான் நடந்து கொள்கிறார்கள். பல குடும்பங்களிலும் சிலர்கள் மூலமாக இப்படிப்பட்ட நிலைக்கு தள்ளப்படுவதும் உண்டு. ஒருவர் தாம் காணாத கனவை கண்டதாக திட்டமிட்டு சொன்னால் அவர் மறுமையில் இரண்டு வார்கோதுமைகளை ஒன்றுடன் ஒன்று சேர்த்து முடிச்சு போடுகின்றபடி நிர்பந்திக்கப்படுவார், தண்டிக்கப்படுவார். ஆனால் அவரால் ஒருபோதும் அப்படி செய்யவே முடியாது. அவருக்கு வழங்கப்படுகின்ற வேதனையும் நிறுத்தப்படாது. மக்கள் கேட்பதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டு பதிலளிக்க வேண்டும். தாம் கேட்பதை மக்கள் விரும்பாத நிலையிலே அல்லது தம்மை கண்டு மக்கள் வெருண்டோடும் நிலையில் அவர்களுடைய உரையாடலை காது தாழ்த்தி ஒட்டு கேட்கின்றவருடைய காதில் மறுமை நாளில் ஈயம் உருக்கி ஊற்றப்படும் என்றெல்லாம் கூட இஸ்லாம் எச்சரிக்கை செய்திருக்கின்றது. இப்படிப்பட்ட நிலையிலே மெய்யுள்ளவர்களாக மெய்யாளர்களாக வாழ தலைப்பட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்மையும் நம் சந்ததிகளையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.